Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் இரத்த களரி ஏற்பட போகும் அபாயம், முன்னாள் அதிபர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. அதிகரிக்கும் கொடுப்பனவு நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல். காத்தான்குடி குண்டு தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள இராணுவ விசாரணை. இலங்கையில் அறிமுகமாக உள்ள புதிய கடவுச்சீட்டு. 100 ரூபாய் பணத்தை எடுத்த மகனுக்கு சூடு வைத்த தந்தை. சாரதியின் தூக்க கலக்கத்தால் வயோதிப பெண் உயிரிழப்பு. மலையக மக்களின் காணி உரிமை கோரிக்கையை குழி தோண்டி புதைக்காதீர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணி. குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய், போலீசார் விசேட நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்படவுள்ளதாகவும் அதற்கான வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் எனவும் அதனை எந்த வகையிலும் ஒத்திவைக்க முடியாது எனவும் முன்னாள் அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் ஆயிரக்கணக்கானோரின் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேன எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதய மற்றும் சிறுநீரக நோயாளர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் செலுத்தப்படும் தொகையை 100% அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி விண்ணப்பம் கிடைத்த ஒரு வாரத்துக்குள் கொடுப்பனவை செலுத்துவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஏற்றுமதி பயிர்களுக்கான உரங்களின் விலைகளை குறைப்பதற்கு கமத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி கருவா, தேயிலை மற்றும் தென்னை போன்ற பெருந்தோட்ட பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் பல வகையான உரங்களின் விலைகளை குறைக்கப்பட உள்ளன. விவசாய அமைச்சரின் உத்தரவு இந்த உரங்களின் விலைகளை 1500 தொடக்கம் 2000 ரூபாவால் மேலும் குறைக்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர இன்று அரச உர கம்பெனிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு காத்தான்குடி காவல் பிரிவிலுள்ள பூநொச்சிமுனை பகுதியில் வீடொன்றின் மீது திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட குண்டு தொடர்பில் பல கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பரீட்சித்து பார்ப்பதற்காக என பல கோணங்களில் காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் விசேட அதிரடிப்படையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பூநொச்சிமுனை முகைதீன் ஜும்கா பள்ளிவாசல் வீதியில் உள்ள வீடொன்றின் கூரை மீது திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு பாரிய சத்தத்துடன் குண்டு வெடித்து தீப்பிழம்பு வெளியேறியது. இதனையடுத்து வீட்டின் அறை பகுதியில் உள்ள இரு ஓடுகள் உடைந்து கீழே விழுந்துள்ளன. ஆனால் வீட்டில் இருந்த எவருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. எனினும் குண்டு வெடிப்பினால் கிளம்பிய புகை மணத்தினால் பெண்ணொருவர் வாந்தி எடுத்துள்ளார். அதனையடுத்து பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இருந்தபோதும் குண்டு தாக்குதலுக்கான எந்தவிதமான தடயங்களும் இல்லாத நிலையில் இது குண்டு தாக்குதலா என கண்டறிய முடியாது என குழப்பமடைந்தனர். இந்நிலையில் தடயவியல் பிரிவு காவல்துறையினர் செவ்வாய்க்கிழமை வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட சோதனை அடிப்படையில் குறித்த வீட்டின் பின்பகுதியிலுள்ள அரை பகுதியை கொண்ட கூரை மீது இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த குண்டில் இருந்து வெளிவந்த சிறிய ரக சன்னங்கள் தகரங்களை துளைத்துக் கொண்டு போயுள்ளதை கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து வெடித்த குண்டிலிருந்து வெளியேறிய சிறிய ரக சன்னங்களை கண்டுபிடித்து மீட்டதுடன் குண்டை யாரோ வீட்டின் பின்பகுதி வீதி வழியாக சென்று வீட்டின் மீது வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அத்துடன் இது தயாரிக்கப்பட்ட குண்டாக இருக்கலாம் எனவும் சந்தேகம் தெரிவித்தனர். இந்த வகையான குண்டை முதன் முதலாக பார்ப்பதாகவும் இது புது வகையான தயாரிப்பாக இருக்கலாம் எனவும் இது எவ்வாறான தயாரிப்பு என கண்டறியப்படவில்லை என்று தயாரிக்கப்பட்ட குண்டை பரீட்சித்து பார்ப்பதற்காகவா வீசப்பட்டுள்ளது, யார் செய்தனர், ஏன், எதற்காக என்பது போன்ற பல கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இலங்கையில் அடுத்த வருடம் முதல் மின்னணு கடவுச்சீட்டு முறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை மூலம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்கும் இந்த மின்னணு முறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக திணைக்களத்தின் மேலதிக கட்டுப்பாட்டாளர் அறிவித்துள்ளார். அதன்படி கடவுச்சீட்டினை விண்ணப்பிப்பதற்கு www.immigrationgovernment.lk என்ற இணையதளத்தின் ஊடாக முன்பதிவு செய்யப்பட வேண்டும். இணைய முறையில் பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறையின் படி கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான புதிய முறை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வாழைச்சேனை பிரதேசத்தில் தனது மகன் 100 ரூபாய் பணத்தை எடுத்த குற்றத்திற்காக தகப்பனால் சூடு வைக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். வாழைச்சேனை மாவடிச்சேனை கிராம சேவகர் பிரிவைச் சேர்ந்த தரம் 3 கல்வி பயிலும் மாணவன் தனது தந்தையின் சேட் பொக்கெட்டில் இருந்து 100 ரூபாவை எடுத்து செலவழித்த குற்றத்திற்காகவே தகப்பனால் திங்கட்கிழமை இக்கொடூர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனது சேட் பக்கெட்டில் வைக்கப்பட்ட பணத்தில் 100 ரூபாய் குறைந்துள்ளதை அறிந்த தகப்பன் தனது மகனிடம் அது தொடர்பில் விசாரித்த போது மகன் ஆம், நான் எடுத்து செலவழித்து விட்டேன் என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தந்தை மாணவனுக்கு சூடு வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் இடம்பெற்ற அடுத்த நாள் பாடசாலைக்கு செல்ல முடியாது என்றும் தனக்கு கைவலியாக உள்ளதாகவும் மகன் கூறிய நிலையில் பாடசாலைக்கு செல்லாவிட்டால் மீண்டும் சூடு வைப்பேன் என்று அச்சுறுத்திய நிலையில் சிறுவன் பாடசாலை சென்றுள்ளார். பாடசாலையில் மாணவன் சோகமாக இருந்த நிலையில் வகுப்பாசிரியர் அது தொடர்பில் விசாரித்த போது மாணவன் நடந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பாடசாலை நிர்வாகம் வாழைச்சேனை சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கு முறையிட்டதை அடுத்து சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் பிரகாரம் மாணவனின் தந்தை கைது செய்யப்பட்டு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கந்தளாய் அக்போபுர கித்துல் ஊற்று பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் கந்தளாய் கித்துல் ஊற்று பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்து காரணம் என கூறப்படுகின்றது. இதன்போது வேன் வீதியோரம் நடந்து சென்ற பெண் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. லயன் காம்பராக்கள் தான் புதிய கிராமங்கள் என்று நீங்கள் இன்று கூற முயல்வதை நாம் ஏற்க முடியாது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியை சந்தித்து உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். பெருந்தோட்டங்களில் வாழும் சுமார் 2 லட்சம் குடும்பங்களை தோட்ட நிர்வாகங்களின் நவீன அடிமைத்துவ பிடிகளில் இருந்து அகற்ற வேண்டும் என்பது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் விஞ்ஞாபனத்தில் அடங்கியுள்ள முன்னணி கோரிக்கையாகும். அதை செய்யுங்கள், அதற்கு கொள்கை ரீதியாக ஆதரவு தருகிறோம். ஆனால் லயன் காம்பராக்கள் தான் புதிய கிராமங்கள் என்று நீங்கள் இன்று கூற முயல்வதை நாம் ஏற்க முடியாது. இனியும் எமது மக்கள் மலையுச்சிகளில் மலைசாதி பழங்குடி மக்கள் போன்று வாழ்வதை நாம் ஏற்க முடியாது.
மலைநாட்டு புதிய கிராமங்கள் அமைச்சு என்ற பொருளில் பெருந்தோட்டங்களில் காணி உரிமையுடன் கூடிய தனி வீட்டு புதிய கிராமங்களை அமைத்து காணி உரிமை கோரிக்கையை உங்கள் ஆட்சியில் 2015ஆம் ஆண்டு முதல் அரசியல் ரீதியாக ஆரம்பித்து வைத்த கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணியாகும். கடந்த வருடம் மலையக மக்களின் நாட்டுக்கு வந்த 200 வருட பூர்த்தி அரசியல் கட்சிகளும் தொழில் சங்கங்களும் சிவில் அமைப்புகளும் நினைவு கூர்ந்து நிகழ்வுகளில் மேலெழுந்த பிரதான கோஷம் காணி உரிமை கோரிக்கையாகும் என தெரிவித்துள்ளார். மாவனல்லை பகுதியில் 6 வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய் உட்பட நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான குழந்தை தொடர்பில் அயலவர்கள் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் நால்வரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பிலான காணொலி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்படுகிறது. குழந்தை தற்போது தாயுடன் மாவனல்லை அரநாயக்க எலகஸ்தனாவில் வசித்து வருவதாகவும் தாயுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக குழந்தையின் தந்தை தாயை பிரிந்து சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் கல்வி கற்கும் வயதாகியும் பாடசாலைக்கு குழந்தை அனுப்பப்படாமல் வீட்டிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தாய் உட்பட இரு வயோதிபர்கள் அவ்வப்போது கொடூரமாக தாக்கி வந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அரநாயக்க போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் குழந்தையை தாக்கியதாக கூறப்படும் 2 வயோதிபர்கள், குழந்தையின் தாய் மற்றும் தாக்குதலை ஊக்குவித்ததாக கூறப்படும் அயலக பெண் ஆகியோர் அரநாயக்க போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.